இலங்கை எனும் குழந்தையை ஆபத்தான தொங்கு பாலத்திலிருந்து பாதுகாப்பாக அழைத்து வந்துள்ளேன், ஜனாதிபதி ரணிலின் விசேட உரை. இன்றும் தொடரும் அதிபர் ஆசிரியர்களின் போராட்டம். அரச ஊழியர்களுக்கு ஏற்பட்டுள்ள பிரச்சினை அமைச்சர் வெளியிட்டுள்ள தகவல். நெருக்கடியான நேரத்தில் சீனாவிடமிருந்து இலங்கைக்கு கிடைத்த முக்கிய உத்தரவாதம். சாதாரண தர பரீட்சையின் இரண்டாம் கட்ட மதிப்பீடு ஆரம்பிக்கப்பட மாட்டாது வெளியான காரணம். உடன் அமலுக்கு வரும் வகையில் பதவி விலகினார் மகேல ஜெயவர்தன. காலநிலை தொடர்பில் விடுக்கப்பட்டுள்ள சிவப்பு எச்சரிக்கை. ஆபத்தான தொங்கு பாலத்திலிருந்து இலங்கை தாய் திருநாடு எனும் குழந்தையை பாதுகாப்பாக அழைத்து வந்துள்ளேன் என ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்தார். இலங்கையின் பிரதான உத்தியோகபூர்வ இருதரப்பு கடன் வழங்குநர்களுடன் கடன் மறுசீரமைப்பு பேச்சுக்களை நிறைவு செய்து உத்தியோகபூர்வ கடன் வழங்குனர் குழுவுடன் இறுதி உடன்பாடு எட்டப்பட்டுள்ளது. சீனாவின் எக்ஸிம் வங்கியுடன் பீஜிங்கில் இறுதி உடன்பாடு எட்டப்பட்டதோடு அதற்கான முறையான நடைமுறைகள் தற்போது முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன என்றும் அவர் தெரிவித்தார். நாட்டை நேசிக்கும் அனைவருக்கும் இது நற்செய்தி என்று தெரிவித்த ஜனாதிபதி, சிலர் ஜனாதிபதி பதவிக்காக கடுமையாக பாடுபடும் நிலையில் தான் நாட்டுக்காக பாடுபட்டு வருகிறார் என்றும் அவர் தெரிவித்தார். அவர்கள் தமக்கு கிடைக்கும் பதவிகளை பற்றி கனவு காணும் போது தான் நாட்டின் அபிவிருத்தியை பற்றி கனவு காண்கிறார் என்றும் அவர் கூறினார். அன்று மக்களுக்கு வழங்கிய வாக்குறுதியின் பிரகாரம் இலங்கை தாயை ஆபத்தான தொங்கு பாலத்தின் ஊடாக கொண்டு வர முடிந்தது என்று தெரிவித்த ஜனாதிபதி, ஹுணுவட்டையே நாடகத்தில் வருவதை போன்று கடினமான நிலைமையில் குழந்தையை பாதுகாப்பதற்கு அஞ்சி எந்த ஆதரவையும் வழங்காத தரப்பினர் குழந்தை தொங்கு பாலத்தை கடக்கும் முன்பே குழந்தையின் உரிமையை கேட்டு போராடுகிறார்கள் என்றும் சுட்டிக்காட்டினார். கடனை செலுத்த முடியாமல் வங்குரோத்தான நாடென்று முத்திரை குத்தப்பட்ட ஒரு நாடு 2 வருடங்களில் இந்தளவு முன்னேற்றத்தை பெற முடிந்திருப்பது வெற்றி என்றும், அண்மைய வரலாற்றில் பொருளாதார படுகொலியில் விழுந்த உலகின் எந்த நாடும் இவ்வளவு குறுகிய காலத்தில் இவ்வாறான நிலையை அடைந்ததில்லை என்றும் ஜனாதிபதி குறிப்பிட்டார். நாடு எதிர்நோக்கும் சவால்களை உண்மையாக புரிந்து கொண்டு அவருக்கு நடைமுறை தீர்வுகளை வழங்கி முடிவுகளை காட்டிய என்னுடன் சேர்ந்து நாட்டை முன்னோக்கி கொண்டு செல்வீர்களா, இல்லையேல் இன்னும் பிரச்சனையை புரிந்து கொள்ளாத மற்றும் அதிகாரத்துக்காக இருட்டில் தடவி கொண்டிருக்கும் குழுக்களுடன் இணைவதா என்பதை நாட்டு மக்கள் தீர்மானிக்க வேண்டும் என்றும் ஜனாதிபதி மேலும் தெரிவித்தார். அதிபர் ஆசிரியர்களின் சுகயின விடுமுறை போராட்டம் இன்றும் தொடரவுள்ளதாக இலங்கை ஆசிரியர் சங்கத்தின் உபதலைவர் ஆவண்ணா தீவன் திலீசன் தெரிவித்துள்ளார். அதிபர்கள் ஆசிரியர்களுக்கு வழங்க வேண்டிய சம்பள முரண்பாட்டுக்கு தீர்வை வழங்காது தமக்கு கிடைக்க வேண்டியதை கேட்கும் அதிபர்கள் ஆசிரியர்களின் ஜனநாயக ரீதியான போராட்டத்தை நசுக்க நீர்த்தாரை பிரயோகம் மற்றும் கண்ணீர் புகை குண்டுகள் வீசி அதிபர்கள் ஆசிரியர்கள் மீது நடத்தப்பட்ட மிலேச்சத்தனமான தாக்குதல்கள் நடத்திய ரணில் ராஜபக்ச அரசின் அடக்குமுறையை கண்டித்து அதிபர் ஆசிரியர்களின் சுகையின விடுமுறை போராட்டம் தொடரவுள்ளது. ஒவ்வொரு துறையிலும் அரச உத்தியோகத்தர்களுக்கு ஏற்பட்டுள்ள பிரச்சினைகளை தனித்தனியாக தீர்ப்பதற்கு பதிலாக முழுமைக்கும் தீர்வை வழங்குவதே அரசாங்கத்தின் எதிர்பார்ப்பு என நிதி ராஜாங்க அமைச்சர் ரஞ்சித் சியம்பலாபிட்டிய தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் ஊடகங்களுக்கு தெரிவிக்கையில் மேலும் கூறுகையில், அரச உத்தியோகத்தர்களுக்கு ஏற்பட்டுள்ள பிரச்சினைகளை தீர்ப்பதற்காக முறையான முறைமை பின்பற்றப்படுவதாகவும் அதற்காக நியமிக்கப்பட்ட குழுவினால் நியாயமான பதில் வழங்கப்படும் எனவும் அமைச்சர் சுட்டிக்காட்டினார். தேர்தல் காலங்கள் வரும்போது கோரிக்கையை வென்றெடுக்கும் சூழல் உருவாகும் என்பதை தொழிற்சங்கங்கள் நன்கு அறிந்திருப்பதால் ஒரு குழுவினர் இதனை ஒரு வாய்ப்பாக பயன்படுத்த முயல்வதாக கூறியுள்ளார். இதற்கெல்லாம் தீர்வு காண நியமிக்கப்பட்டுள்ள சக்தி வாய்ந்த குழு மூலம் நியாயமான தீர்வு கிடைக்கும் என்று உறுதியளித்துள்ளார். சுமார் 4 வருடங்களாக தொழில்சார் பிரச்சினைகளுக்கு தீர்வு காண்பதற்கு பதிலாக மக்களின் உயிரை காப்பாற்றும் போராட்டத்தையே அரசாங்கம் எதிர்கொள்ள நேரிட்டுள்ளது. இதன் காரணமாக அரசு ஊழியர்களின் தொழில் வாழ்க்கையில் நியாயமான பிரச்சினைகள் இருப்பதை அரசாங்கம் ஏற்றுக்கொள்வதாகவும் அமைச்சர் தெரிவித்துள்ளார். இலங்கை தனது கடனில் 4.2 பில்லியன் அமெரிக்க டாலர்களை மறுசீரமைப்பதற்காக சீனாவின் ஏற்றுமதி இறக்குமதி வங்கியுடனான கடன் உடன்படிக்கை கைச்சாத்திடப்பட்டுள்ளதாக நிதி ராஜாங்க அமைச்சர் செகான் சேமசிங்க தெரிவித்துள்ளார். குறித்த அறிவிப்பை வெளியிடுவதில் மகிழ்ச்சி அடைவதாக ராஜாங்க அமைச்சர் தனது உத்தியோகபூர்வ எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ளார். இந்த நடவடிக்கை நாட்டின் நிதி சவால்களை நிர்வகிக்கும் முயற்சியின் ஒரு பகுதியாகும். இந்த கடன் மறுசீரமைப்பு கட்டமைப்பு ஒப்பந்தம் இலங்கைக்கும் சீனாவுக்கும் இடையில் கொழும்பில் கைச்சாத்திடப்பட்டது. கடன் மறுசீரமைப்பு உடன்படிக்கை இலங்கையின் பொருளாதாரத்தை ஸ்திரப்படுத்துவதற்கும் அதன் கடன் நெருக்கடியை நிவர்த்தி செய்வதற்கும் ஒரு முக்கியமான படியாகும் என அவர் மேலும் தெரிவித்துள்ளார். இலங்கை வங்குரோத்து அடைந்துள்ளதாக அறிவிக்கப்பட்ட நிலையில் சீனாவின் இந்த நடவடிக்கையானது ரணில் அரசாங்கத்திற்கு கிடைத்த பெரும் வரப்பிரசாதமாக அமைந்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. கல்வி பொதுத்தராதர சாதாரணதர பரீட்சையின் இரண்டாம் கட்ட மதிப்பீட்டு நடவடிக்கைகள் ஆரம்பிக்கப்பட மாட்டாது என பரீட்சை ஆணையாளர் நாயகம் தெரிவித்துள்ளார். இன்று ஆரம்பிக்கப்படவிருந்த குறித்த பரீட்சையின் இரண்டாம் கட்ட மதிப்பீட்டு நடவடிக்கைகள் தவிர்க்க முடியாத காரணத்தினால் ஆரம்பிக்கப்பட மாட்டாது என அறிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை சாதாரண தர பரீட்சையின் இரண்டாம் கட்ட மதிப்பீட்டு நடவடிக்கைகள் நாளை ஆரம்பிக்கப்படும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இலங்கை கிரிக்கெட் அணியின் ஆலோசக பயிற்றுவிப்பாளர் பதவியிலிருந்து உடனடியாக அமலுக்கு வரும் வகையில் மகேல ஜெயவர்தன தனது பதவியை ராஜினாமா செய்துள்ளதாக ஸ்ரீலங்கா கிரிக்கெட் அறிவித்துள்ளது. நாட்டின் காலநிலை மாற்றம் குறித்து வளிமண்டலவியல் திணைக்களம் அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளது. இதன்படி பலத்த காற்று மற்றும் கடல் கொந்தளிப்பு தொடர்பில் வளிமண்டலவியல் திணைக்களம் சிவப்பு எச்சரிக்கை விடுத்துள்ளது. இந்த அறிவித்தல் அடுத்த 24 மணி நேரத்திற்கு நடைமுறையில் இருக்கும் என அந்த திணைக்களம் வெளியிட்டுள்ள அறிவித்தலில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அரபிக்கடலில் செயற்படும் நெடுநாள் படகு கடற்றொழிலாளர்கள் மற்றும் கடல்சார் சமூகத்தினரையும் மிகவும் அவதானமாக இருக்குமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. அப்பகுதியில் பலத்த காற்று வீசக்கூடும் எனவும் கடற்பிரதேசங்கள் மிகவும் கொந்தளிப்புடன் காணப்படும் எனவும் திணைக்களம் அறிவித்துள்ளது. இதேவேளை மேல் சப்ரகமுவ மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் கண்டி, நுவரேலியா, காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் அவ்வப்போது மழை பெய்யக்கூடும் என எதிர்வு கூறியுள்ளது. மத்திய மலைநாட்டின் மேற்கு சரிவுகளிலும் வடக்கு, வடமத்திய மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் திருகோணமலை, ஹம்பாந்தோட்டை மற்றும் மொனராகலை மாவட்டங்களிலும் 40 தொடக்கம் 50 கிலோமீட்டர் வேகத்தில் பலத்த காற்று வீசக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் மேலும் தெரிவித்துள்ளது. இலங்கை எனும் குழந்தையை ஆபத்தான தொங்கு பாலத்திலிருந்து பாதுகாப்பாக அழைத்து வந்துள்ளேன், ஜனாதிபதி ரணிலின் விசேட உரை. இன்றும் தொடரும் அதிபர் ஆசிரியர்களின் போராட்டம். அரச ஊழியர்களுக்கு ஏற்பட்டுள்ள பிரச்சினை அமைச்சர் வெளியிட்டுள்ள தகவல். நெருக்கடியான நேரத்தில் சீனாவிடமிருந்து இலங்கைக்கு கிடைத்த முக்கிய உத்தரவாதம். சாதாரண தர பரீட்சையின் இரண்டாம் கட்ட மதிப்பீடு ஆரம்பிக்கப்பட மாட்டாது வெளியான காரணம். உடன் அமலுக்கு வரும் வகையில் பதவி விலகினார் மகேல ஜெயவர்தன. காலநிலை தொடர்பில் விடுக்கப்பட்டுள்ள சிவப்பு எச்சரிக்கை.